அண்மையில் திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நெல்லியடியிலே நடைபெற்ற ஒரு கூட்டத்திலே தந்தை செல்வாவின் வழியிலே இலங்கை தமிழரசு கட்சி தொடர்ந்து பயணிக்குமாக இருந்தால் அன்றைக்கு நாங்கள் கேட்ட சமஷ்டி ஆட்சி முறையையே நாங்கள் தொடர்ந்தும் கோருவோமாக இருந்தால் எங்களோடு சேர்ந்து பயணிக்க தயார் என்று அறிவித்திருக்கிறார்.
நான் தெளிவாக சொல்லுகின்றேன், எங்களுடைய கட்சி தலைவர்கள், பங்காளி கட்சி தலைவர்கள் எல்லாரும் இந்த மேடையில் இருக்கத்தக்கதாக நாங்கள் சொல்லுகின்றோம். அந்த தமிழரசு கட்சியுடைய தவறான கொள்கையை அவர்கள் கைவிட்டு தந்தை செல்வநாயகம் அவர்கள் அந்த கட்சியை ஸ்தாபித்த அந்த கொள்கைக்கு நேர்மையாக பயணிக்கிறதுக்கு முன் வந்தால் நாங்கள் நிச்சயமாக அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு பொது இணக்கப்பாட்டுக்கு வந்தே ஆகுவோம்.
இது மிகவும் வரவேற்க வேண்டிய ஒரு விடயம். மனப்பூர்வமாக அவருடைய இந்த கூற்றை நான் வரவேற்கிறேன். அப்படியாக அவர் சேர்ந்து பயணிக்க தயார் என்று சொன்னால் இருகரம் நீட்டி அவரையும் அணைத்து நாங்கள் பயணிக்க தயார். இதை நான் சொல்வதற்கு அடிப்படையான காரணம் என்னவென்று சொன்னால், 1949ஆம் ஆண்டு அவருடைய பாட்டனார் தலைவராக இருந்த அகில இலங்கை தமிழ் காங்கிரசுடைய உபதலைவராக திரு SJV Selvanayagam இருந்தார். பிரஜா உரிமை சட்டம் நிறைவேற்றப்பட்ட போது அந்த கட்சி இரண்டாக பிளந்தது. திரு செல்வநாயகம் அந்த பிரஜா உரிமை சட்டம், இந்திய பாகிஸ்தானிய பிரஜா உரிமை சட்டங்களுக்கு திரு ஜிஜி பொன்னம்பலம் ஆதரவு வழங்கினார் என்பதற்காக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸிலிருந்து பிரிந்தார். வைத்தியர் நாகநாதன், கோப்பாய் கோமான், வன்னியசிங்கம் ஆகியோரும் அவரோடு சேர்ந்து விலகித்தான் 49ஆம் ஆண்டு டிசம்பர் 18ஆம் தேதி இலங்கை தமிழரசு கட்சியை ஸ்தாபித்தார். அதை ஸ்தாபிக்கிற போது ஒரு சமஷ்டி முறையான ஆட்சி இந்த நாட்டிலே ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பதை அடிப்படையாக சொல்லி இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது. கட்சிக்கு ஆரம்ப காலத்திலே கட்சிக்கு பேரே சமஷ்டி கட்சி தான். இலங்கை தமிழரசு கட்சி என்று உத்தியோகபூர்வமான பெயர் இருந்தாலும் கூட ஆங்கிலத்திலே ஃபெடரல் பார்ட்டி தான் சொல்வார்கள். 70ஆம் ஆண்டு தேர்தல் முடிவுகளை எடுத்து பார்த்தால் கூட FP என்று தான் இருக்கு உத்தியோகபூர்வ தேர்தல் முடிவுகள் என்றால் அந்த அளவுக்கு அது ஃபெடரல் பார்ட்டி, அது சமஷ்டி கட்சி. 52ஆம் ஆண்டு தேர்தலில் இருந்து இந்த கட்சி தேர்தலில் போட்டியிட்டு இருக்கு. அந்த காலங்களிலெல்லாம் காங்கிரஸை விட்டு விலகி சமஷ்டி ஆட்சி ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று செல்வநாயகம் கூறின போது திரு ஜிஜி பொன்னம்பலம் அதை ஏளனம் செய்திருக்கிறார், அதை பழித்திருக்கிறார்.
சமட்டி கட்சி சமட்டி கட்சி என்று சொல்லி ஏளன வார்த்தைகளாலே அதை வர்ணித்திருக்கிறார். ஆனால் 72ஆம் ஆண்டு புதிய குடியரசு அரசியலமைப்பு உருவான பிறகு ஒற்றையாட்சி, இந்த நாடு ஒற்றையாட்சி நாடு என்று திட்ட தெளிவாக 72ஆம் ஆண்டு முதலாவது குடியரசு அரசியலமைப்பிலே சொன்ன பிறகு திரு ஜிஜி பொன்னம்பலத்தை வீட்டை தேடி திரு எஸ்.எம். செல்வநாயகம் போய் அவரை சந்தித்து இருவரும் இணங்கி தமிழர் விடுதலை கூட்டணி உருவானது. சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் இருக்கிறது. அண்மையிலே திரு ஆனந்த் சங்கரி சொன்ன ஒரு கதை. திரு செல்வநாயகம் ஜிஜி பொன்னம்பலம் வீட்டை வருகிறார். ஆனந்த் சங்கரி அப்பொழுது காங்கிரஸ் உறுப்பினர். அவர் பொன்னம்பலம் வீட்டிலேயே இருக்கிறார். தங்களுக்கெல்லாம் பதபதைப்பா. செல்வநாயகம் வரும்போது ஜிஜி பொன்னம்பலம் அவருக்கும் கொஞ்சம், அவரும் ஒரு ராணி சட்டத்தரணி, வர வேண்டாம் போண்டு பேசிவிடுவாரோ தெரியான்னு தாங்கள் பதபதைத்து கொண்டிருக்க ஜிஜி இறங்கி வந்து வாசலுக்கு போய் செல்வநாயகத்தை கையை பிடித்து செல்வா கமிங் என்று சொல்லி தன்னை வீட்டை அழைத்து வந்தார். தங்களுக்கு அதுக்கு பிறகுதான் நிம்மதியாக இருந்ததுன்னு சொல்லியிருக்கிறார். அப்படியாக அவர்கள் இணங்கி தமிழர் விடுதலை கூட்டணியை 74ஆம் ஆண்டு ஸ்தாபித்து 76ஆம் ஆண்டை தமிழர் கூட்டணி என்று ஸ்தாபித்து பிறகு தமிழர் விடுதலை கூட்டணி என்று 76ஆம் ஆண்டில் இருந்து பயணித்தவர்கள். அப்பொழுது சமஷ்டி என்ற கோஷம் கைவிடப்பட்டு தனிநாடு கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அதான் வட்டுக்கோட்டை தீர்மானம். சமஷ்டி இலங்கை தமிழரசு கட்சியுடைய அடிப்படை கோரிக்கை. 49ஆம் ஆண்டுகளிலே அல்லது 50ஆம் ஆண்டுகளிலே உலக ஓட்டத்திலே சமஷ்டி என்றால் இதுதான் என்று ஒரு வரையறை இருந்தது. ஒரு நீண்ட கோட்டை கீறி இதற்கு இங்கால இருப்பது சமஷ்டி, இங்கால பக்கத்தில் இருப்பது ஒற்றையாட்சி என்று தெளிவாக கூறக்கூடிய ஒரு நிலைப்பாடு இருந்தது. 75 வருடங்களுக்கு பிறகு இன்றைக்கு உலக ஓட்டத்தை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், உலகத்தில் இருக்கிற அரசியலமைப்புகளை பார்ப்போமாக இருந்தால், தெளிவாக பல நாடுகளை இது சமஷ்டி நாடு அல்லது இது ஒற்றையாட்சி நாடு என்று வரையறுத்து கூற முடியாது. உதாரணத்துக்கு ஸ்பெயின் நாட்டை எடுத்தால் அங்கே ஒற்றை ஆட்சி என்று எழுதப்பட்டிருக்கிறது, ஆனால் நடைபெறுகிறது சமஷ்டி ஆட்சி. ஆஸ்திரியா நாட்டை எடுத்துக்கொண்டால் சமஷ்டி என்று எழுதப்பட்டிருக்குது, ஆனால் நடப்பது கூடுதலாக ஒற்றையாட்சி. ஒற்றையாட்சியினுடைய உறைவிடம் என்று சொல்லப்படுகிறது பிரித்தானியா. பிரித்தானியாவில தான் அந்த எண்ணக்கருவே வந்தது. ஆனால் இன்றைக்கு பிரித்தானியாவில் இருக்கிற அதிகார பகிர்வு முறை எந்த சமஷ்டி நாட்டிலேயே கூட கிடையாது. ஸ்கொட்லாந்துக்கு ஒரு தனி பாராளுமன்றம், வேல்ஸுக்கு ஒரு சபை, வடக்கு அயர்லாந்துக்கு பாரிய உரிமைகளோடு சபை, ஸ்கொட்லாந்துக்கு பிரிந்து போகிற உரிமை.
கூட கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இதுதான் ஒற்றையாட்சி, இதுதான் சமஷ்டி என்று ஒரு லைனை கீறி பிரிக்க முடியாத வண்ணமாக உலக ஓட்டம் இருக்கிறது. அது அப்படியாக இருந்தாலும் ஆனபடினால்தான் நாங்கள் அரசியலமைப்பு உருவாக்க பணிகளிலே 16ஆம் ஆண்டிலிருந்து 2019ஆம் ஆண்டு வரையும் செயற்பட்ட போது பேர் பலகை வேண்டாம் என்று நான் தெளிவாகவே சொல்லியிருந்தேன். இந்த பேர் பலகையை போட்டுறதால அது உள்ளடக்கம் இப்படித்தான் என்று சொல்ல முடியாது. பேர் பலகையை வைத்துவிட்டு நாங்கள் அன்றைக்கு சமஷ்டி என்று கோரியதன் உள்ளடக்கம் என்ன? உள்ளடக்கம் என்னவென்று சொன்னால் அதிகளவான நாளாந்த விடயங்கள் முழுவதும் பிரதேசங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கப்பட வேண்டும். மத்தியிலே பகிரப்பட முடியாத விடயங்கள் மட்டும்தான் மத்தியிலே இருக்கலாம். அதாவது வெளிநாட்டு கொள்கை, நாணயங்கள், அப்படி சில சில விஷயங்கள். அது மற்றது சுகாதாரம் பகிர்ந்தளிக்கப்பட்டாலும் சுகாதார கொள்கை, வைத்தியர்களை சர்டிஃபை பண்ணுறது அப்படி, அல்லது கல்விக் கொள்கை, அது மத்தியிலே இருக்கலாம். ஆனால் வைத்தியசாலைகளை நிர்வகிப்பது, பாடசாலைகளை நிர்வகிப்பது போன்ற விடயங்கள் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். அது ஒரு விடயம். இரண்டாவது விடயம், பகிர்ந்தளிக்கப்பட்ட விடயங்கள் திரும்ப பெறப்பட முடியாதா இருக்கும். அதான் சமஷ்டியோட அடிப்படை கோட்பாடு. இன்றைக்கு எங்களுடைய அரசியலமைப்பில் இருக்கிற பாரிய குறைபாடும் அதுதான். 13ஆம் திருத்தத்தை திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அது ஒரு ஆரம்ப புள்ளியே அல்ல என்று சொல்வதற்கான காரணமும் அதுதான். அதனை நான் ஏற்றுக்கொள்கிறேன். என்னென்னு சொன்னால், ஒற்றையாட்சி முறையிலே கொடுத்த அதிகாரத்தை மத்தி தானாகவே திரும்ப எடுத்துக்கொள்ளலாம். திவிநகும சட்டம் மூலம், இதுக்கு நல்ல உதாரணம், திவிநகும சட்டம் மூலம் கொண்டு வரப்பட்ட போது மாகாண சபையின் 15 அதிகாரங்கள் அதிலே உள்ளடக்கப்பட்டிருந்தன. அப்போ மாகாண சபையுடைய அனுமதியை பெற வேண்டும் என்று அரசியலமைப்பு சொல்லுகிறது. மாகாண சபைகளுக்கு அனுப்பினார்கள். பிள்ளையான் கிழக்கு மாகாண சபை முதலமைச்சர் பிள்ளையானை மிரட்டி அனுமதியை பெற்றுவிட்டார்கள். வடக்கு மாகாண சபை அப்பொழுது இருக்கவில்லை, 13ஆம் ஆண்டுக்கு முதல். அப்போ வடக்கு மாகாண சபையோட அனுமதி இல்லாமலே சட்டம் கொண்டு வரப்பட்டது. நாங்கள் அதை சவாலுக்கு உட்படுத்தினோம். நான் தான் அந்த வழக்கை வாதாடினவன். ஒரு மாகாண சபையுடைய அனுமதி இல்லாமலும் அது நிறைவேற்றப்பட முடியாது என்று வாதாடின போது நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொண்டது. சிராணி பண்டாரநாயகனுடைய தீர்ப்பு, இதை நிறைவேற்ற முடியாது என்று சொன்னார். அரசாங்கத்துக்கு பயங்கர கோபம். திரு பசில் ராஜபக்சவுக்கு என் மீது இல்லை என்ற கோபம். பாராளுமன்றத்திலே குழு கூட்டங்களில் என்னை கடுமையாக சாடினார். என்றால் அவர்தான் அந்த திவிநகும ஆர்கிடெக்டே அவர்தான். திரும்ப அனுப்ப வேண்டியதாக இருந்தது. திரும்ப வடக்கு மாகாண சபைக்கு என்று சொல்லி அனுப்பினார்கள். அங்கே ஆளுநர் மேஜர் ஜெனரல் சந்திரசிறி தான் இருந்தார், சபை இல்லை. சந்திரசிறி ஒப்புதலை கொடுத்து கையெழுத்து போட்டு அனுப்பினார். நாங்கள் திரும்பவும் ஒரு வழக்கு தாக்கல் செய்தோம். என்ன, ஆளுநருடைய அனுமதி மாகாண சபையுடைய அனுமதியாக கொள்ள முடியாது.
அப்படி வழக்கு தாக்கல் செய்த காரணத்தினாலே திரும்பவும் நாங்கள் அந்த வழக்கிலே வெற்றி பெற்றோம். நான் தான் அந்த வழக்கை வாதாடினவன். பிரதம நீதியரசர் ஷிராணி பண்டாரநாயக்கா தான் அந்த தீர்ப்பையும் எழுதினார். அந்த தீர்ப்பு கொடுக்கப்பட்ட அன்று பின்னேரம் ஷிராணி பண்டாரநாயக்குடைய கணவன் கைது செய்யப்பட்டார். அதைத் தொடர்ந்து ஷிராணி பண்டாரநாயக்காவை பதவியிலிருந்து விலக்குறதுக்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டது. காரணம் அந்த தீர்ப்பை கொடுத்தது தான், வேறு காரணமே கிடையாது. அந்த தீர்ப்பிலே வடக்கு மாகாண சபை தன்னுடைய அனுமதியை கொடுக்கவில்லை, அதை அனுமதியாக கொள்ள முடியாது என்று தீர்ப்பளித்ததன் காரணமாக பாராளுமன்றத்திலே திவிநகம சட்டம் மூலம் 3/2 பெரும்பான்மையோடு நிறைவேற்றப்பட வேண்டியதாக இருந்தது. இதிலே ஒரு தெளிவு ஒன்று செய்ய வேணும். 13ஆம் திருத்தம் முதலிலே ஒரு வரைவாக சட்டம் மூலமாக பாராளுமன்றத்திலே வந்தபோது அதிலே இருந்த ஏற்பாடு, ஏதாவது ஒரு மாகாண சபை தன்னுடைய அனுமதியை கொடுக்காவிட்டால் அந்த மாகாணத்துக்கு அந்த சட்டம் வலுவிலே இருக்காது என்பதுதான் 13ஆம் திருத்தத்தில் ஒரிஜினல் டிராஃப்டில் இருந்தது. இது சவாலுக்குட்படுத்தப்பட்ட போது உச்ச நீதிமன்றத்திலே 9 நீதியரசர்கள் தீர்ப்பை கொடுத்தார். 9 நீதியரசர்கள் தீர்ப்பை கொடுத்த போது அது சவாலுக்குட்படுத்தப்பட்டது எப்படின்னு சொன்னால், ஒற்றையாட்சியிலே இருந்து இது விலகி சமஷ்டிக்கு போகிறது என்பதுதான் சவால். 4 நீதியரசர்கள் சொன்னார்கள், இல்லை இல்லை, இது ஒற்றையாட்சியாகவே தான் இருக்கிறது. 4 நீதியரசர்கள் சொன்னார்கள், இல்லை, இது அந்த கோட்டை கடந்து விட்டது, இது சமஷ்டி ஆகிவிட்டது, ஆனபடினாலே இது சர்வஜன வாக்கெடுப்புக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்று சொன்னார்கள். 9 பேரிலே 4 பேர் ஒரு பக்கமாகவும் 4 பேர் மற்ற பக்கமாகவும் இருந்தார்கள். ஒருவர் 9வது நீதியரசர், பின்னர் பிரதம நீதியரசராக வந்த திரு பாரிந்த ரணசிங்க அவருடைய தீர்ப்பிலே அவரும் சொன்னார், இது சமஷ்டி, இந்த வரைவிலே இருக்கிறது அப்படியே நிறைவேற்றப்பட்டால் நாடு ஒற்றையாட்சியிலிருந்து சமஷ்டிக்கு போய்விடும். ஆனால் அவர் சுட்டிக்காட்டினார், இந்த 2 விடயங்களையும் மாற்றி அமைத்தால் அது ஒற்றையாட்சியாகவே இருக்கும்னு சொன்னார். அந்த மாற்றி அமைக்கப்பட வேண்டிய விடயம்தான் இது. அதாவது ஒரு மாகாணமாவது இதற்கு இணங்காவிட்டால் பாராளுமன்றம் 3/2 பெரும்பான்மையோடு அதனை நிறைவேற்ற முடியும். அப்படியானால் அதனுடைய கருத்து என்ன? பாராளுமன்றம் மாகாண சபைகளை விட மேலோங்குகிற ஒரு சபை, அதுதான் ஒற்றையாட்சி. ஆகவே பாரிந்த ரணசிங்க சொன்ன அந்த மாற்றத்தை செய்துதான் 13ஆம் திருத்தம் நிறைவேற்றப்பட்டது. அதன் காரணமாகத்தான் 3/2 பெரும்பான்மையோடு திவிநகம சட்டமும் நிறைவேற்றப்பட்டது. நான் சொல்ல வருகிறது என்னவென்று சொன்னால், அந்த லைன் ஒன்று கீறினால் அதுக்கு மிக அண்மித்ததாகத்தான் 13ஆம் திருத்தம் இருக்குது. ஒற்றையாட்சி பக்கம் தான் நிற்குது.
ஆனால் ஒரிஜினலாக செய்த டிராஃப்டின் படி அந்த ரெண்டு திருத்தாமல் நிறைவேற்றப்பட்டிருந்தால் அது சமஷ்டி பக்கமாக வந்திருக்கு. அதுவும் 5-4 என்று பிரிந்து நீதிபதிகள், அது வேறு ஒரு நீதிபதி குழாமாக இருந்தாலும் வித்தியாசமாக போகலாம். அப்படியால் அது இங்கேயா அங்கேயான்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில் இருக்குது 13ஆம் திருத்தம். இதை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். நாங்கள் அரசியலமைப்பு பேரவையிலே 15ஆம் ஆண்டிலிருந்து 19ஆம் ஆண்டு வரைக்கும் நானும் திரு சம்பந்தனும் செயற்பட்ட போது தெளிவாக சொன்னோம், ஒற்றையாட்சியாக இருக்க முடியாது, இது ஒற்றையாட்சியாக இருக்க முடியாது. ஆனால் எங்களுக்கு பெயர் பலகை முக்கியம் இல்லை, சமஷ்டி என்று பெயர் பலகை போட வேண்டிய அவசியம் இல்லை. இதற்கு காரணமும் இதுதான். இன்றைக்கு திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தந்தை செல்வாவின் வழியிலே நாங்கள் நடப்போமாக இருந்தால் தான் சேர்வதாக சொல்லுகிறார். தந்தை செல்வா 2 ஒப்பந்தங்கள் கைச்சாத்திட்டார். ஒன்று பிரதம மந்திரி SWRD பண்டாரநாயக்கோடு பண்டா செல்வா ஒப்பந்தம், இன்னொன்று பிரதம மந்திரி டட்லி சேனாயக்காவோடு டட்லி செல்வா ஒப்பந்தம். அந்த இரண்டிலேயும் சமஷ்டி என்ற வார்த்தை இருக்கவில்லை. அந்த இரண்டிலேயும் சமஷ்டி என்ற வார்த்தை இருக்கவில்லை. தந்தை செல்வா உள்ளடக்கத்தை தான் பார்த்தாரே தவிர பேர் பலகையை பார்க்கவில்லை. திரு சம்பந்தனும் நானும் அதே வழியிலே தான் எங்களுடைய கர்மங்களை செய்தோம். பேர் பலகை தேவையில்லை, உள்ளடக்கம் கொடுக்கப்பட்ட அதிகாரம் மீளப்பெறப்பட முடியாததாக இருக்க வேண்டும். அது அந்த வரைவிலே இருக்கிறது. ஒற்றையாட்சி என்ற சொல் இருக்கக்கூடாது. ஆகவே யூனிட்டரி ஸ்டேட் அல்லது ஒற்றையாட்சி என்ற சொல் அங்கே பாவிக்கப்படவில்லை.
அப்ப அனுரகுமார திசாநாயக்க கொண்டு வந்து நிறைவேற்ற விரும்புகின்ற அந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை நிராகரித்து தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷையை முழுமையாக பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அரசியலமைப்பை நாங்கள் தயாரித்து குறைஞ்சது ஒரு 10 பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட அணி அதை முன்வைக்கிற அந்த பேச்சுவார்த்தை முறிப்பதற்கு காரணம் என்ன? அனுரகுமார திசாநாயக்க கொண்டு வர விரும்புகின்ற தான் தயாரிச்ச தமிழரசு கட்சி தயாரிச்ச அந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை தோற்கடிக்க கூடாது என்பதுதானே காரணம். அதானே அவருடைய நிகழ்ச்சி நிரல்.
தற்போது அரசியலமைப்பிலே ஒற்றையாட்சிக்கு நிகரான சிங்கள சொல்லாக பாவிக்கப்பட்டிருப்பது ஏக்கிய ரஜய. நாங்கள் தயாரித்த வரைவிலே பாவிக்கப்பட்ட சொற்றொடர் ஏக்கிய ராஜ்ய, அது மாற்றப்பட்டது. ஏக்கிய ராஜ்ய ஸ்ட்ரோக் ஒருமித்த நாடு.
யூனிட்டரி ஸ்டேட் என்ற சொல்லு இல்லை, ஆங்கிலத்தில் ஒரு சொல்லும் பாவிக்கப்பட இல்லை. மூன்று மொழிகளிலேயும் ஒரே சொற்றொடர் பாவிக்கப்பட்டது, ஏக்கிய ராஜ்ய ஸ்ட்ரோக் ஒருமித்த நாடு. ஏனென்றால் ராஜ்ய என்றால் நாடு, ரஜய என்றால் அரசாங்கம். ஆகவே ராஜ்ய என்பது ஒரு ஆட்சி முறையை சொல்லுகிற ஒரு விடயம் அல்ல, அது நாட்டை குறிப்பது, ஒரு நாடு. திரு பொன்னம்பலமே சொல்லுகிறார், இரு தேசம் ஒரு நாடு. ஒரு நாடு என்று சொல்றது அவர்தான். இரு தேசம் ஒரு நாடு, ஒரு நாடு தானே, இது ஒரு நாடு என்று சொல்றது தான் அந்த சொற்றொடருடைய கருத்து. எக்கராட்ட என்று வேண்டுமென்றால் சொல்லலாம், ஒரு நாடு என்று சொல்லலாம். ஆனால் ஒரு அரசியலமைப்பிலே சொல்லுகிற போது சாதாரண பேச்சு மொழியிலே சொல்லுகிற சொற்களை பாவிக்காமல் கொஞ்சம் உயர்ந்த அளவிலே ஏக்கராட்ட என்று சொல்லாமல் ஏக்கிய ராஜ்ய, ஒரு நாடு என்று சொல்லாமல் ஒரு மித்த நாடு என்ற சொற்றொடர்களை பாவித்திருக்கிறோம். ஆனால் அது ஒற்றையாட்சியே அல்ல, உள்ளடக்கத்திலேயும் அது ஒற்றையாட்சி கிடையாது. இந்த விடயங்கள் எல்லாம் இப்படி கவனமாக ஒன்றொன்றாக சொல்லி சொல்லி விளங்கப்படுத்துவது கஷ்டமாக இருக்கிற காரணத்தினால ஏக்கிய ராஜ்ய ஏக்கிய ராஜ்ய இணங்கி விட்டார்கள், ஏக்கிய ராஜ்ய இணங்கி விட்டார்கள் என்று சொல்லிக் கொண்டு திரிவதில் அர்த்தம் இல்லை. ஏக்கிய ராஜ்ய என்றால் ஒரு நாடு. இப்பொழுது ஒற்றையாட்சிக்கு அரசியலமைப்பில் இருப்பது ஏக்கிய ராஜ்ய. தமிழ் மக்களுக்கு இதை விளங்கப்படுத்துவது கஷ்டம். அது என்ன ராஜ்ய ராஜ்ய? அதனால தான் சொன்ன சிங்கள சொற்களிலேயும் ஒரு மாற்றத்தை தான் கொண்டு வந்தாங்க. ஒற்றையாட்சியை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஆனால் ஃபெடரல் ரிப்பப்ளிக் ஆஃப் ஸ்ரீலங்கா அல்லது இலங்கை சமஷ்டி குடியரசு என்று பெயர் இருக்க வேண்டும் என்று நாங்கள் நிர்பந்திக்க இல்லை. அந்த செல்வாயிட வழியும் அது அல்ல. அவர் கைச்சாத்திட்ட ஒப்பந்தங்கள் ஒன்றிலேயும் சமஷ்டி என்ற சொல்லு பாவிக்கப்பட இல்லை. ஆகையினால திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒரு நல்ல முன்னெடுப்பை செய்திருக்கிறார். தந்தை செல்வாவோட வழியில் நாங்கள் தொடர்ந்து சமஷ்டிக்காக நடப்போமாக இருந்தால் தான் இணைந்து செயற்படுவதாக சொல்லியிருக்கிறார். தந்தை செல்வாவோட வழியிலே தான் பெயர் பலகைகளில் தொங்கிக் கொண்டிருக்காமல் உள்ளடக்கத்தில் சமஷ்டி என்றால் என்ன என்பதை வலியுறுத்தி அதே கொள்கையில் நாங்கள் தொடர்ந்து பயணிக்கிறோம். நீங்கள் சமட்டி கட்சி சமட்டி கட்சி என்று சொல்லி படித்து கொண்டிருந்ததை கைவிட்டுவிட்டு மனம் மாறி இன்று எங்களோடு கைகோக்க தயாராக வருகிறதை நாங்கள் முழு மனதோடு வரவேற்கிறோம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.